திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொடரில் ஒவ்வொரு வாரமும் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞான சம்பந்தர் திருப்பராய்த்துறையில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு அங்கிருந்து புறப்பட்டு திருக்கற்குடி வருகிறார். உய்யகொண்டான் திருமலை. இங்கு அவர் அருளிய பதிகத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தலத்திறைவன் உச்சிநாதர், இறைவி பாலாம்பிகை அஞ்சனாட்சி, தீர்த்தம் குடமுருட்டியாறு, தலவிருட்சம் வில்வமரம். முதலாம் திருமுறை 43வது பதிகம், பண் தக்கராகம்.
முதல் பாடல். வடம் திகழ் மென்முலையாளை பாகமதாக மதித்து தடம் திரை சேர் புனல் மாதை தாழ்சடை வைத்த சதுரர் இடம் திகழ் முப்புரி நூலர் துன்பமொடு இன்பமது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: வடம் திகழ் மென்முலையாளை தன் மேனியில் ஒரு பாகமாகவும் தன் வழியே சென்று நீர்நிலைகளில் சேரும் கங்கை எனும் பெரிதொரு பெண்ணை தன் சடைமுடியிலும் கொண்டுள்ளவர். அனைத்திலும் வல்லவராகிய பெருமானார் மார்பில் முப்புரி நூல் கொண்டவர். எத்தகைய துன்பமும் அற்றவர். அவர் எதனையும் இன்பமென கருதிட்டிலர். அனைத்தையும் கடந்தவராகிய அவர் வெறுப்போடு கற்குடியில் மலைமேல் வீற்றுள்ளார். இப்போ இரண்டாவது பாடல். அங்கம் ஓராறு உடை வேள்வியான அருமறை நான்கும் பங்கமில் பாடலோடு ஆடல் பேணி பயின்ற படிரர் சங்கமரார் குரமாதர் தம் கையில் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: பெருமையாக போற்றப்படுகின்ற மறையும் அதன் ஆறு அங்கங்களும் வகுத்து குறித்தவாறு வேள்வி இயற்றலும் குறைவற்ற பாடலும் ஆடலும் தாளமும் பயில விளங்குபவர் இறைவர். சங்குகளால் ஆன வளையல்களை அணிந்துள்ள குரவர் குரமாதர்களின் கையிலுள்ள மக்கள் மேகத்தில் விளங்கும் மதியை தொடுவதற்கு தாவுகின்றனர். அத்தகு பெருமை கொண்ட கற்குடி மலையில் இறைவன் வீற்றுள்ளார். இப்போ மூணாவது பாடல். நீரகலம் தருசென்னி நீடிய மத்தமும் வைத்து தாரகையின் ஒளி சூழ்ந்த தன்மதி சூடிய சைவர் போரகலம் தருவேடர் புனத்திடை இட்ட விறகில் காரகிலின் புகைவிம்மும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: பரந்த கங்கை நீரை சடையில் கொண்ட பிரான் நீண்ட ஊமத்த மலரை சூடியவர். விண்மீனின் ஒளி திகழும் தன்மை மிகுந்த சந்திரனை சூடிய சைவர். போர்க்குணம் கொண்ட வேடர்கள் மேகம் போன்று அகிர்புகையை எழுப்பி பெருமை கொள்ளும் கற்குடி மலையில் அப்பிரான் வீற்றுள்ளார். இப்போ நான்காவது பாடல். ஒருங்கு அழினி இறைவா என்று உம்பர்கள் ஓலமிடக் கண்டு இருங்களம் ஆரவிடத்தை இன்னமுது உண்ணிய ஈசர் மருங்களியார் பிடிவாயில் வாழ்வெதிர் இன்முளை வாரி கருங்காளி யானை கடுக்கும் கற்குடி மாமலையாரே. இப்போ நான்காவது பாடல். ஒருங்கு அழினி இறைவா என்று உம்பர்கள் ஓலமிடக் கண்டு இருங்களம் ஆரவிடத்தை இன்னமுது உண்ணிய ஈசர் மருங்களியார் பிடிவாயில் வாழ்வெதிர் இன்முளை வாரி கருங்களி யானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: உடலும் உள்ளமும் நடுங்குமாறு தோன்றிய ஆலகால நஞ்சினை கண்ட தேவர்கள் இறைவா தாங்களே எம்மை காத்தருளுக என்று இறைஞ்சி ஓலமிட அந்நஞ்சினை தன் பெருமையான கண்டத்தில் பொருத்தமுற வைத்து கொண்டவர் சிவபெருமான். அவர் அன்பின் மிக்க பிடிகளின் வாய்க்கு மூங்கில்களை உணவாக கொடுக்கும் களிர்கள் நிலவும் கற்குடி மலையில் உரைகின்றார்.
இப்போ ஐந்தாவது பாடல். போர்மலி தின்சிலை கொண்டு பூதகணம் புடைசூழ பார்மலி வேடுருவாகி பண்டு ஒருவருக்கு அருள் செய்தார் ஏர்மலி கேழல் கிளைத்த இன்னொளி மாமணி எங்கும் கார்மலி வேடர் குவிக்கும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: போர் தொழில் மிக்க உறுதியான வில்லினை கரத்தில் கொண்டு பூதகணங்கள் புடைசூழ உலகோர் காண வேடுவ வடிவம் பூண்டு அர்ஜுனனுக்கும் அருள் புரிந்தவர் இறைவன். அழகிய பன்றிகள் பெருகி இருக்கவும் சிறப்புமிகு மணிகள் குவித்து செல்வத்தை காட்டிடவும் கரிய வண்ணம் கொண்ட வேடர்கள் சூழ்ந்துள்ள கற்குடி மலையே அவரின் இடமாகும். இப்போ ஆறாவது பாடல். உலந்தவர் என்பது அணிந்தே ஊரிடு பிச்சையராகி விலங்கல் வில் வெம் கனலாலே மூயெயில் வேவ முனிந்தார் நலம் தரு சிந்தையராகி நாமலி மாலையினாலே கலந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: எலும்பு மாலை அணிந்து கபாலமதை கையில் கொண்டு பிச்சை ஏற்பவராகி மலையை வில்லாகவும் தீயை கணையாகவும் அமைத்து முப்புறங்களை எரியூட்டச் செய்தவர் ஈசன். அவர் நலத்தையே தருபவர். அப்பிரான் மீது பக்தி சிந்தையுடையவர்கள் விரும்ப பாடும் தோத்திரப்பாக்களையும் அவர் தம் அன்பு கெழுமிய நெஞ்சினையும் ஏற்று கற்குடி மலை மேல் உரைகிறார். இப்போ ஏழாவது பாடல். மானிடம் ஆர்த்தரு கையர் மாமழு ஆறும் வலத்தர் ஊனிடையர் தலைவோட்டில் உன்கலனாக உகந்தார் தேனிடை ஆர்த்தரு சந்தின் தின் சிறையால் திணைவித்தி மானிடை வேடர் விளைக்கும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: பிரானார் மானினை கையில் கொண்டவர். சிறப்பு மிகுந்தும் வலிமை மிகுத்தமான மழுப்படையை கையில் கொண்டவர். பிரம்மகபாலத்தை பிச்சையேற்கும் கலனாக கொண்டு கையில் வைத்து மகிழ்பவர். தேன்கூடுகள் மிகுந்துள்ள சந்தன மரக்காட்டில் திணை விதைகளை விதைத்திட அவை மிகுந்த விளைச்சலை தரும் கற்குடி மாமலையின் மீது வீற்றுள்ளார். இப்போ எட்டாவது பாடல். வாளமர் வீரம் நினைந்த ராவணன் மாமலையின் கீழ் தோளமர் வன்தலை குன்ற தொல்விரல் ஊன்று துணைவர் தாளமர் வேய்தலை பற்றி தாழ்கரிவிட்ட விசைபோய் காளமதார் முகில்கீறும் கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: தன்தோள் வலிமையின் வீரத்தை வெளிக்காட்ட நினைத்து மலையை பேர்க்கலுற்ற ராவணனை கீழே அடர்த்தி அவனின் தோளும் தலையும் குன்றுமாறு தன் திருவடியிலுள்ள விரல்களின் ஒன்றினால் ஊன்றியவர் இறைவன். அப்பிரான் மூங்கிலின் நுனிப்பகுதியை பற்றி இழுத்து பின்னர் அதனை விட்டுவிட அதன் விசையால் அது விரைந்து சென்று கரிய முகிலை கிழிக்கும் தன்மையுடைய கற்குடி மலையில் வீற்றிருக்கிறார். இப்போ ஒன்பதாவது பாடல். தண்டமர் தாமரையானும் தாவி இம்மண்ணை அளந்து கொண்டவனும் அறிவொணா கொள்கையர் வெள்விடை ஊர்வர் வண்டு இசையாயின பாட நீடிய வார்பொழில் நீழல் கண்டமர் மாமையிலாடும் கற்குடி மாமலையாரே.
பாடலுடைய பொருள்: தண்டு கொண்ட தாமரை மலர் மேல் அமர்ந்துள்ள நான்முகனும் நீண்ட நெடியுருவு கொண்ட இவ்வுலகை மூடியவனாக அளந்து தனதாக்கி கொண்ட திருமாலாலும் அறிய ஒண்ணாதபடி விளங்குபவர் இறைவன். அவர் வெண்மையான இடபத்தை கொண்டு அதில் ஏறுபவர். வண்டுகள் இசைக்கவும் நீண்டகன்ற பொழில்களின் நிழலில் இனிதே விளங்கும் மயில்கள் ஆடிடும் கற்குடி மலைமேல் பெருமானார் எழுந்தருளியிருக்கிறார். இப்போ 10வது பாடல். மூத்துவர் ஆடையினாரும் மூசு கடுப்புடியாரும் நாத்துவர் பொய்மொழியாளர்கள் நயமில் அராமதி வைத்தார் ஏத்துயர் புத்தர்கள் சித்தர் இறைஞ்ச அவர் இடரெல்லாம் காத்தவர் காமரு சோலை கற்குடி மாமலையாரே. பாடலுடைய பொருள்: முற்றிய காவியினை உடையை கொண்ட புறச்சமணத்தவனாகிய நாவினால் துவர்ப்புற பெறுமாறு பொய்மொழியை உரைப்பவராவர். அவர்கள் மென்மைத்தன்மையும் அற்றவர்கள். அவ்வாறின்றி இறைவனை பக்தி செய்யும் மதியுடையவர்கள் அவரை ஏத்தி உயர்வும் அடைவார்கள். அவர்களே சித்தர்கள் ஆவார்கள். அவர்களின் இடர் யாவும் தீரும். இவர்களால் போற்றப்படுபவரே கற்குடியில் உரைகின்றார். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். காமருவார் பொழில் சூழும் கற்குடி மாமலையாரை நாமரு வன்புகழ் காழி நலந்திகழ் ஞானசம்பந்தன் பாமரு செந்தமிழ் மாலை பத்திவை பாடவல்லார்கள் பூமலி வானவரோடும் பொன்னுலகில் பொலிவாரே. பாடலுடைய பொருள்: அழகிய நற்சோலைகள் சூழும் கற்குடி மலையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை பற்றி நாமணக்கும் வள்ளன்மை கொண்ட காழிப்பகுதியில் பிறந்து புகழோடு நலம் திகழும் ஞானசம்பந்தன் அருளிய அழகிய செந்தமிழ் பாக்களை ஓதவல்லார்கள் விண்ணுலகில் சிறந்து விளங்குவார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருக்கற்குடியில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.